நேற்று கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு வந்து விஜய் டிவியால ரியாலிட்டி ஷோ மாதிரி எமோஷ்னல் பிளஸ் வந்து பைட்ஸ் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு.
சென்னை புறநகர் பள்ளி கல்லூரி அருகே ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிலோ கஞ்சா சாக்லேட் பறிமுதல் செய்யப்படும். பதினோரு பேர் மொத்தம் விற்றுருக்குறாங்க. இதில் ஏழு பேர் மாணவர்கள். சரிங்களா? இது கல்விக்கான மாநாடு தானே, கஞ்சாவுக்கான மாநாடு இல்லையே. தயவுசெய்து சொல்கிறேன், இந்த திருட்டு மாடல் ஆட்சியில் கஞ்சா மாடல் ஆட்சியாகவும் காட்சி தருவதை நாம் பார்க்க முடிகிறது. தெருவுக்கு தெரு கஞ்சா விற்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தஞ்சு வரை அறிவிக்கப்பட்ட இருபத்தஞ்சு முக்கிய கல்வி திட்டங்களில் எட்டு திட்டங்களை இந்த ஆட்சி முழுமையாக செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. அறுபத்தி எட்டு திட்டங்கள் இன்னும் தொடங்கப்பட்டு முப்பத்தி ரெண்டு சதவீத திட்ட நிறைவுகளை கூட அவங்க முடிக்கல. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று கோடிக்கு திட்டங்களை தாமதப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதிமுக காலத்தில் வந்து பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதமாக இருந்தது. திராவிட திருட்டு மாடல் ஆட்சியில் பதிமூன்று புள்ளி நாலு சதவீதமாக இருக்கிறது.
கல்வியில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினேழாவது இடத்தை வந்து நெருங்கியிருக்காங்க.
ம்
இது தமிழ்நாட்டிற்கு பெருமை தானே சார்?
முதலாவது இடத்துக்கு ஏன் வரல?
அதான் வளர்ந்து வருதுல்ல சார், எத்தனையோதாவது இடத்துல இருந்து இப்போ பதினேழாவது இடத்திற்கு வந்ததே தமிழ்நாட்டிற்கு பெருமை தானே
ஏங்க எல்லா ரீதியிலையும் நீங்கள் தானாங்க. என்ன பெருமை இதில் இருக்குது? என்ன பெருமைன்னு நீங்கள் சொல்லுங்கள். படித்த அத்தனை பேருக்கும் அரசு வேலை கிடைச்சிருச்சா?
சார். கல்வியில நிறைய விஷயங்கள் பண்ணல அப்படின்னு நீங்க சொல்றீங்க, இருந்தாலும் மத்திய அரசு நிதி கொடுக்காததும் ஒரு காரணம் அப்படின்றத யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஏன்?
அமைச்சர்கள் வீட்டில் கொள்ளையெடுத்திருக்கிற பணத்தை வெளியில் எடுத்தாவே தமிழ்நாட்டினுடைய கடனை அடைச்சிடலாம். அதுக்கு வாய்ப்பு இருக்கா? இன்னைக்கு எடப்பாடியாருக்கு கூடுகிற கூட்டம் உங்கள்கிட்ட ஆயிரம் ரூபா வாங்குற கூட்டம் தானே, இலவச பேருந்தில் பயணிக்கிற பெண்கள் கூட்டம் தானே. எப்படி அவர்களை இவ்வளவு பெரிய கூட்டம் வந்து எடப்பாடியாரை ஆதரிக்கிறது?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது தமிழ் தேசிய ஆதரவாளர் முகில் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லக்கூடிய விளம்பர மாடல் அரசு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களும் கடுமையான விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. நேற்று கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு வந்து விஜய் டிவியால ரியாலிட்டி ஷோ மாதிரி எமோஷ்னல் ஜாலி பிளஸ் வந்து பைட்ஸு அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
சென்னை புறநகர் பள்ளி கல்லூரி அருகே ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிலோ கஞ்சா சாக்லேட் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. பதினோரு பேர் மொத்தம் விற்றுருக்குறாங்க. இதில் ஏழு பேர் மாணவர்கள். சரிங்களா? இது கல்விக்கான மாநாடு தானே, கஞ்சாவுக்கான மாநாடு இல்லையே. இல்லை, அப்படி இருந்தால் சொல்லுங்கள்.
அடுத்து திண்டிவனம் அருகே பள்ளி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்த ஆறு பேரை போலீசார் கைது செய்தனர். அந்த ஆறு பேரும் இருபது வயதிற்கு உட்பட்ட உட்பட்டவர்கள். அவர்களிடமிருந்து அஞ்சு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. திருப்பி கேட்குறேன், இது கல்வியாளர்கள் மாநாடா, கஞ்சா வியாபாரிகள் மாநாடா? திருத்தணி நகராட்சியில் கஞ்சா பயன்படுத்திய பள்ளி மாணவர்கள் அரசு பேருந்தில் அட்டகாசம் செய்த வீடியோ வெளியாகி இருக்கிறது. இதுக்கு பேர் என்ன? சிதம்பரத்தில் பள்ளி மாணவர்களை கஞ்சா விற்க பயன்படுத்திய கஞ்சா கும்பல், இவர்களை பேச்சை கேட்டு பள்ளி வளாகத்தில் கஞ்சா வித்த மாணவர்கள். இதெல்லாம் அண்மை செய்திகளை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். திருப்பூரில் பள்ளி வளாகம் முன்பு கஞ்சா விற்பனை செய்த நபர்களுடன் பள்ளி மாணவர்களுக்கு ஏற்பட்ட தகராறு. பள்ளி மாணவரை கத்தியால் வெட்ட முயன்ற கஞ்சா ஆசாமி. தயவுசெய்து சொல்கிறேன், இந்த திருட்டு மாடல் ஆட்சியில் கஞ்சா மாடல் ஆட்சியாகவும் காட்சி தருவதை நாம் பார்க்க முடிகிறது. தெருவுக்கு தெரு கஞ்சா விற்கிறானுங்க. பத்து மணிக்கு மேலே சரக்கு விற்கிறான். தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? அதுக்கு பாதுகாப்பு போலீஸ் வேறு. மூணு மணிக்கு வந்து கைவிட்டு வாங்கிட்டு போயிடுவான். வீடியோ ஆதாரமே எனக்கிட்ட இருக்குது. இது மட்டும் இல்லை, கன்னியாகுமரியில் பள்ளி வளாகத்தில் கஞ்சா பயன்படுத்திய மாணவர்களை தலைமை ஆசிரியரிடம் காட்டி கொடுத்த சக மாணவனை தாக்கிய பள்ளி கஞ்சா ஆசாமிகள். இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி நடந்தது. இப்போ கல்வி என்ன கல்வியாளர்கள் மாநாடா, கல்வி மாநாடா?
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு.
அப்படியா? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தஞ்சு வரை அறிவிக்கப்பட்ட இருபத்தஞ்சு முக்கிய கல்வி திட்டங்களில் எட்டு திட்டங்களை இந்த ஆட்சியில் முழுமையாக செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. அறுபத்தி எட்டு திட்டங்கள் இன்னும் தொடங்கப்பட்டு முப்பத்தி ரெண்டு சதவீத திட்ட நிறைவுகளை கூட அவங்க முடிக்கலை. இதுக்கு பேர் இது தேவையா? ஒன்று, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று கோடிக்கு திட்டங்களை தாமதப்படுத்தப்பட்டிருக்கிறது. ரோபோட்டிக் லேப் வந்து ஐம்பது கோடிக்கு கொடுக்கணும், கொடுக்கல. ஸ்மார்ட் வகுப்பறைகள் முந்நூற்றி அறுபது கோடி இன்னும் கட்ட கட்டமைக்கப்படலை. டெக்னாலஜி பயிற்சி லேப்கள் நாற்பது கோடி, இது எதுவுமே செயல்படலை. சரிங்களா? அடுத்து பள்ளி கல்விக்கு பட்ஜெட்டு வந்து ஒதுக்கணும். அதிமுக காலத்தில் வந்து பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதமாக இருந்தது. இன்றைக்கி திராவிட திருட்டு மாடல் ஆட்சியில் பதிமூன்று புள்ளி நாலு சதவீதமாக இருக்கிறது. இதனால் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு கோடி வந்து குறைவாக இருக்குது. இதான் கல்வி திட்டமா? உங்கள் கல்வி திட்டம். அடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அறுபத்தி ஏழு அறிவியல் கலை மற்றும் அந்த கல்லூரிகள் திறக்கப்பட்டிருக்கு. திருட்டு மாடல் ஆட்சியில் வெறும் முப்பத்தஞ்சு கல்லூரிகள். அஞ்சு வருஷம் முடிய போதில்ல. ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சு புதிய பாட நெறிமுறைகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவளது ஆட்சியில் எடப்பாடியார் நிறுவினாங்க. இன்றைக்கி சிறிய மாற்றத்தை மட்டும் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருபத்தி ஓரு பாலிடெக்னிக்கல் கல்லூரிகள் தொடங்கப்பட்டன. இன்னைக்கு பழையவற்றை மேம்படுத்துதலேயே திட்டங்கள் ஒதுக்கப்படவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஐம்பது லட்சம் லேப்டாப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆனால் இந்த தீ திருட்டு மாடல் ஆட்சியில் எத்தனை லேப்டாப்கள் நீங்கள் குறைவாக கொடுத்து முடிச்சிட்டாங்க. ஏடிஎம்கே ஆட்சியில் நாற்பத்தஞ்சாயிரம் ஆசிரியர்களை புதிய நியமனங்களை உருவாக்குனாங்க. திராவிட முன்னேற்ற கழக திருட்டு மாடல் ஆட்சியில் வெறும் ரெண்டாயிரத்தி நானூறு புதிய ஆசிரியர் நியமனம். எங்கே நீங்கள் வந்து கல்வியில் மிக சிறப்பாக வழங்குவீங்க? கல்வி நிறுவ நிறுவனங்களில் படிக்கக்கூடிய பள்ளி மாணவிகளுக்கே பாதுகாப்பு இல்லையே. கள்ளக்குறிச்சி கனியாமூர் ஸ்ரீமதி மரணத்தை நம்ம பார்க்க முடியும். ஊற்றி மூடி வச்சிருக்கிறீங்களா? அப்போ உங்களுடைய கல்வி திட்ட பயன்பாடுகள் என்னவா இருக்குது?
கண்டிப்பா. ஆனாலும் இருந்தாலும் கூட தமிழ்நாடு கல்வியில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினேழாவது இடத்தை வந்து நெருங்கியிருக்காங்க.
ம்
இது தமிழ்நாட்டிற்கு பெருமை தானே சார்?
முதலாவது இடத்துக்கு ஏன் வரல?
அதான் வளர்ந்து வருதுல்ல சார், எத்தனையோதாவது இடத்துல இருந்து இப்போ பதினேழாவது இடத்திற்கு வந்ததே தமிழ்நாட்டிற்கு பெருமை தானே
ஏங்க எல்லா ரீதியிலையும் நீங்கள் தானாங்க. என்ன பெருமை இதில் இருக்குது? என்ன பெருமைன்னு நீங்கள் சொல்லுங்கள். படித்த அத்தனை பேருக்கும் அரசு வேலை கிடச்சிருச்சா? நீட்டை ஒழிப்போம்னு சொன்னீங்கல்ல, ஒழிச்சிட்டிங்களா நீங்கள்? நீட்டுக்காக போராடக்கூடிய மாணவ மாணவிகள் லட்சக்கணக்கில் இங்கே இன்றைக்கி தமிழ்நாட்டில் போராடிக்கிட்டு இருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு? சரி, நீட்டை கொண்டு வந்துருச்சு மத்திய அரசு. அதற்கான மாற்று அந்த நீட்டு தேர்வை எழுதுவதற்கு, தேர்வில் வெற்றி பெறுவதற்கு இந்த அரசு என்ன புதிய கையாள் முறைகளை உருவாக்கியிருக்கிறது? அவர்களை அந்த வழிக்கு கொண்டு போகணும்ல. அப்போ அந்த வழிக்கையும் நீங்கள் கொண்டு போக மாட்டேங்கிறீங்க, அந்த வழியையும் சதைக்க மாட்டேங்கிறீங்க. அப்படின்னா அந்த பள்ளி மாணவ மாணவிகள் என்ன தற்கொலை பண்ணிக்கிறதா? எத்தனை மாணவிகளை நாம் இழந்திருக்கிறோம் அந்த நீட்டால்? குறிப்பாக உங்களால் தான் நிறைய மாணவிகளை இழந்திருக்கிறோம். இருக்கா இல்லையானே தெரியாத சூழலில் நாங்கள் ஒழிப்போம் ஒழிப்போம்னு சொல்லி இந்த மாணவ மாணவிகளை நீங்கள் நசுக்கி கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டு இன்றைக்கு இவ்வளவு மரணங்கள். உங்கள் ஆட்சியில் தான் அதிகமான நீட் மரணங்கள் நடந்திருக்கிறது. அப்போ உங்களுடைய கல்வி சித்தாந்த கொள்கை முறைகள் அனைத்தும் தோல்வி அடைந்திருக்கிறது என்பது ஒத்துக்கணும்.
சார். கல்வியில நிறைய விஷயங்கள் பண்ணல அப்படின்னு நீங்க சொல்றீங்க, இருந்தாலும் மத்திய அரசு நிதி கொடுக்காததும் ஒரு காரணம் அப்படின்றத யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஏன்
அமைச்சர்கள் வீட்டில் கொள்ளையடித்திருக்கிற பணத்தை வெளியில் எடுத்தாவே தமிழ்நாட்டினுடைய கடனை அடைச்சிடலாம். அதுக்கு வாய்ப்பு இருக்கா சொல்லுங்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தக்கூடியவர்களுடைய இல்லங்களில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிற பணங்களை வெளிக்கொண்டு வந்தாலே தமிழ்நாட்டினுடைய கடனை நிரந்தரமாக முடிச்சிட முடியுமே. ஏன் அதை கண்டுபிடிக்க மாட்டேங்கிறீங்க?
ஏன் மத்திய அரசை குறை சொல்ல மாட்டேங்கிறீங்க நீங்க?
மத்திய அரசு எனக்கு தேவையில்லைங்க, நான் இந்தியனாக இருக்க விரும்பலை, நான் தமிழன், அவ்வளோதான். நீங்கள் மத்திய அரசிட்ட போராடி வாங்கிய, மத்திய அரசிடம் போராடி வாங்குவது நான் சொல்கிறேன்.
இல்ல, மத்திய அரசு தமிழக அரசிற்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்திருந்தாங்க அப்படின்னா
அந்த குற்றச்சாட்டு இருந்தாலும் கூட மற்ற மாநிலங்கள் எப்படி வாங்குறாங்க? நீங்கள் உங்களால் ஏன் வாங்க முடியல? உங்களுடைய அணுகுமுறையில் எங்கே தோல்வி அடைஞ்சிருக்கு? நீங்கள் ஒட்டுமொத்த சனாதன கும்பலின் மொத்த வெளிச்சமே திமுக தான், அது உங்களுக்கு தெரியுமா? ஏன் பாஜகவோட இவங்க வந்து கைகோர்க்காமல் இருந்தவங்களா, இல்லை இப்போவும் இருக்கிறாங்களா? நான் கேட்குறேன். தொண்ணூற்றி ஒன்றா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி ஒன்றா இருக்கட்டும், நீங்கள் பாஜகவோட கூட்டணி வச்சவங்க தானே. ஏன் அந்த பொருளாதாரத்தை உங்களால் பெற முடியவில்லை? ஏன் உங்களால் அந்த பொருளாதாரத்தை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வர முடியவில்லை? இருபதாயிரம் கோடி எஸ்சி எஸ்டி ஆணையத்திலேருந்து வந்த பணத்தை ஏன் திருப்பி அனுப்பிச்சிங்க?
சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ உங்களுக்கு என்ன தேவையாக இருக்குது? நான் கேட்குறேன், எஸ்சி எஸ்டிக்கு ஒதுக்கப்படுகிற தாட்கோ நிறுவனங்களில் லோன் வாங்குறவன் யார் வாங்கினான்? எஸ்சி பேரை பயன்படுத்தி மற்றவன் வாங்கினான், அதை கண்காணிச்சிங்களா? கட்ட முடியாத சூழலில் அந்த தாட்கோ நிறுவனத்தில் பணம் வாங்கி ஏழைகள் கட்ட முடியல அப்படின்னு சொன்னால் அதை ரத்து பண்ணீங்களா? அப்புறம் என்ன நீங்கள் அரசாங்கம் நடத்துகிறீங்க? எது அந்த மக்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சு கிழிச்சிங்க? நான் கேட்குறேன். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா சமூக நீதி நீங்கள் பேசுகிறீங்களே வாயிலேயே, நேற்று பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளிக்கூடத்துக்கு பொதுப்பாதையில் நடந்து போகிறதுக்கு முள்ளுகளை வெட்டி போடுற கொடுமை இந்த நாட்டில் இருக்கா இல்லையா? ஏன் அதை கவனிக்க தவறுனீங்க? வீடியோ ஆதாரம் வந்திருக்குதே, இதை பற்றி பேசுவீங்களா? எத்தனை இடங்களில் வந்து நான் கேட்குறேன், தீண்டாமை வன்கொடுமை நடந்துகிட்டு இருக்கு, அதை பற்றி உங்களுக்கு அக்கறை இல்லையா? கேட்டால் சமூக நீதி பேசுகிறீங்க, உங்கள் ஆட்சியில் தானே எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நேற்று தஞ்சை மாவட்டத்தில் நடைபெற்ற தீண்டாமை வன்கொடுமை விஷயம். அப்போ இது இது என்ன, இது எனக்கு புரியலை. சமூக நீதியா, சமூக நாதியா, திராவிட மாடலா, திருட்டு மாடலா? இதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லி ஆகணும். ஒவ்வொரு நாளும் இந்த சம்பவங்கள் தமிழ்நாட்டில் அரங்கேற்றம் ஆகி கொண்டிருப்பதை பார்க்கிற போது அசிங்கம் அல்ல? சொல்லுங்கள். இந்த ஆட்சி அப்போ அணுகுமுறையினுடைய பரிதாபங்களை அலங்கோலமாய் பார்க்க வேண்டிய இடத்திற்கு தமிழர்கள் வந்திருக்கிறார்கள் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த ஆட்சி இறுதி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறது. அதிகாரத்தை ருசிப்பது இதுதான் திமுகவிற்கு கடைசி அத்தியாயம். நேற்றைய தினம் கரூரில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வந்து சில கேள்விகளை வச்சிருக்கிறாரே, உங்களால் அதை அதுக்கு விளக்கம் சொல்ல முடியுமா? எவ்வளவு கேள்விகளை அடுக்கியிருக்கிறார்? டாஸ்மார்க் ஊழலில் நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ஊழல் நடைபெற்றதாக அவர் அறிவித்திருக்கிறார். மணல் அள்ளுவதற்கு மாட்டு வண்டியை பயன்படுத்தி கொள்ளலாம், ஒரு மணி நேரத்தில் நான் கையெழுத்து போகிறேன் என் ஆட்சி அமைந்தால் என்று இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள். செஞ்சாரான்னு கேள்வி கேட்கிறார். இதுக்கு என்ன பதில் இருக்குது? அது மட்டும் இல்லை, மா மணல் அள்ளுகிற பிரச்சனையில் மணிவண்ணன் என்கிற ஒரு ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். காவல்துறை திட்டமிட்டு அதை வந்து மறைத்திருக்கிறது என்ற குற்றச்சாட்டையும் அவர் பதிவு செய்கிறார். பொய்யையே முதலீடாக போட்டவர் தான் வந்து செந்தில் பாலாஜி. நான் கேட்குறேன், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு துறை அமைச்சர் இருப்பாங்க. ஊழல் துறை அமைச்சரை பார்த்துருக்கிறீங்களா நீங்கள்? இந்த திருட்டு மாடல் ஆட்சியில் ஊழல் துறை அமைச்சர் என்ற ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் தான் செந்தில் பாலாஜி. ஊழலே ஊற்றுக்கண்ணாக திகழ்ந்தவர். அப்போ ஆறாயிரம் மதுக்கடைகள் தமிழ்நாட்டில் இருப்பதாகவும், ஒன்றரை கோடி பாட்டில்கள் ஒரு நாளைக்கு விற்பனை செய்வதாகவும், ஒன்றரை கோடி பாட்டிலுக்கு தலா பத்து ரூபாய் வசூல் வசூல் செய்தால் பதினஞ்சு கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு பத்து ரூபாயில் வருமானம் பார்த்த ஊழல் துறை அமைச்சர்.
மாதம் நானூற்றம்பது கோடி வருமானம் பார்த்திருக்கிறார்கள். ஆண்டுக்கு ஐயாயிரத்தி அறநூறு கோடி வசூல் செய்திருக்கிறார்கள். இந்த ஐந்து வருட ஆட்சியில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல் இவர்கள் வசூல் செய்திருக்கிறார்கள் என்றால், அதான் சொல்கிறாங்க நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி கிட்டத்தட்ட இந்த ஆட்சியிலே டாஸ்மார்க்கில் ஊழல் நடைபெற்றதாக இன்றைக்கு கரூர் மாநகரில் வந்து பேசுகிற ஒரு சூழலை உருவாக்கியவர்கள் யார்? இந்த திருட்டு மாடல் ஆட்சி தானே. இன்றைக்கும் செந்தில் பாலாஜி மீது டிரான்ஸ்பர் வழக்கு இருக்கிறதா இல்லையா? அது மட்டுமல்ல, கரூர் ஒன்றியத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட ஐந்து கொலைகள் நடைபெற்றதாக இன்றைக்கு எடப்பாடியார் அறிவித்திருக்கிறாரே. எடப்பாடியார் இன்னொன்றையும் அறிவிக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். ஆணவ படுகொலைகள் இந்த ஐந்தரை ஆண்டு ஐந்தாண்டு கால ஆட்சியில் முப்பத்தி மூன்று படுகொலைகள் நடந்திருக்கிறது. பொதுமக்கள் படுகொலை என்பது ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு படுகொலைகள் நடைபெற்றிருக்கிறது. கருப்பர் நகரத்தின் தங்கத் தலைவன் ஆம்ஸ்ட்ராங் என்கிற அற்புத பேராற்றல் மிகுந்த பெருமனிதனை சென்னையிலே படுகொலை செய்திருக்கிறது இந்த அரசு. நெல்லையிலே வளரும் தலைவராக வந்து கொண்டிருந்த தீபக் பாண்டியனை இந்த அரசு படுகொலை செய்திருக்கிறது. இதையெல்லாம் அண்ணன் எடப்பாடியார் பேசுவார் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. பேச வேண்டும். கரூரில் மட்டுமே ஐந்து படுகொலையை பேசுகிற அண்ணன் எடப்பாடியார் நிச்சயமாக ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு படுகொலைகளை பேச வேண்டும். அப்ப இந்த ஆட்சி என்ன ஆட்சி முறை? தினந்தோறும் படுகொலைகள், ஒரு நாளைக்கு ஆறு படுகொலை நடப்பதாக புள்ளி விவரங்கள் பேசுகிறது. நேற்று அழகான ஒரு செய்தி பேசினார். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு என்று பாடி முடித்ததற்கு பிறகு கடைசியாக சொன்னார், கரூரை காப்பதே கடமையடா என்று அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் அறிவித்திருக்கிறார் என்றால், அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் நிறைந்து காணப்படுகிற திராவிட முன்னேற்றக் கழக அல்லது திருட்டு மாடல் ஆட்சி ஒழித்துக்கட்டாக வேண்டிய சூழலுக்கு தான். நான் இன்னொன்று கேட்குறேன், இன்னைக்கு எடப்பாடியாருக்கு கூடுகிற கூட்டம் உங்கள்கிட்ட ஆயிரம் ரூபா வாங்குற கூட்டம் தானே, இலவச பேருந்தில் பயணிக்கிற பெண்கள் கூட்டம் தானே, எப்படி அவர்களை இவ்வளவு பெரிய கூட்டம் வந்து எடப்பாடியாரை ஆதரிக்கிறது? சரி, கரூரில் நாளைய தினம் நடக்க இருக்கிற தமிழக வெற்றி கழக கூட்டத்திற்கு வரக்கூடியவர்கள் உங்கள்கிட்ட ஆயிரம் வாங்கக்கூடியவங்க தானே, உங்களுடைய இலவச பேருந்தில் வரக்கூடியவங்க தானே, எப்படி அவங்களுக்கு அவ்வளவு பெரிய கூட்டம் கூடுது? நான் சொல்லுகிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது விஜய் சற்று மாற்றிக்கொள்ள வேண்டும். நடக்க இருக்கிற தேர்தலில் கடும் போட்டியை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் தமிழக வெற்றிக் கழகமும் சந்திக்க இருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்றாவது இடத்திற்கு போட்டி போட இருக்கிறது என்பதை பறைசாற்ற விரும்புகிறேன்.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். திராவிட மாடல் ஆட்சியில இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பிழைகளை பற்றி எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.